வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஹெல்தியான eveningsnack recipe செய்யலாம். அவல் பூரண போளி செய்யலாம். சிகப்பரிசி அவல் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருந்தேன். அதை கடாயில் போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக பொடி பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் சுடு தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். அது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா முத்தின தேங்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அவல் நல்லா ஊறி நல்லா பொல பொலன்னு சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் சுத்தமான வெல்லம் துருவி துருவி வச்சுருந்தேன். அது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு மூணு ஏலக்காவை நல்லா பவுடராக தட்டி அதில் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெல்லம், அவல், தேங்காய் எல்லாம் நல்லா ஒன்று சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அதே நேரத்தில் வெல்லமும் நல்லா இலகுற அளவுக்கு கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருந்தால் கொஞ்ச நேரத்தில் வெல்லம் நல்லா இலகி இந்த பூரணம் சாஃப்டாக நல்லா ரெடி ஆகிடும். இப்போ போளி செய்யறதுக்கு சிகப்பரிசி அவலில் பூரணம் ரெடி ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் மைதா மாவு கொஞ்சம் உப்பும் நெய்யும் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அரை மணி நேரம் நல்லா ஊறி இருந்தது. இப்போ அதை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் திரட்டிக்கலாம். இந்த மாதிரி திரட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிகப்பரிசி அவல் பூரணத்தை அதில் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணிக்கிட்டு நல்லா மடித்து விட்டு மறுபடியும் இந்த மாதிரி கையில் எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. தோசைக்கல் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த போலியை அதில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ரெண்டு பக்கமும் செவக்கிற மாதிரி கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்தியான சிகப்பு அரிசி அவல் பூரண போளி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.